தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم والعصر إن الإنسان لفي خسر. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்தொடர்ந்த சஹாபாக்கள், தாபஈன்கள், தபஅ தாபஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. சிறப்பான இந்த ஒன்று கூடலை அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக. இந்த நிகழ்வுக்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருந்தார்களோ அந்த குழுவிற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஈருலக வாக்கியங்களை நல்குவானாக என்று துஆ செய்தவனாக, நேரத்தை பற்றி ஹஜரத் அவர்கள் நேரத்தை எப்படி பயன்படுத்துவார்கள் என்பதை பற்றி நான் பேசி, நானே நேரத்தை கடந்து சென்றால் சைக்கிளில் சில பேர் ஏறிட்டான்னா இறங்க தெரியாது. அந்த நிலைமையில் நான் இருக்க ஆசைப்படவில்லை. உலகத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் கொடுத்திருப்பது நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தியவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்றே சொல்லி இருக்கிறார்கள், கடந்த காலத்தை விலைக்கு வாங்கும் மனிதன் உலகத்தில் பிறக்கவே இல்லை. போன நேரத்தை யாராலும் வாங்க முடியாது. நேரம் வேண்டுமா, உங்களுக்கு பொருள் வேண்டுமா என்று ஹஜரத்திடத்திலே கேட்டால், அந்த காசு வேணாம்ப்பா, எனக்கு கொஞ்சம் நேரத்தை கொடுன்னு தான் கேட்பாங்க. பொருள் போன பொருளை வாங்கி கொள்ளலாம், போன நேரத்தை திரும்ப பெறவே முடியாது. நேரம் பொன் போன்றது என்பார்கள். ஆனால் மார்க்கத்தில் நேரம் என்பது உயிர் போன்றது.
அந்த நேரத்தை நேர நிர்வாகம், டைம் மேனேஜ்மெண்ட், இன்றைக்கு அது ஒரு தனித்துறை. இதிலே ஜெயித்தவர்கள் என்று உலமாக்கல்ல பார்த்தோம்னு சொன்னா நிறைய பேர் காலமானவர்கள், காலமா போயிட்டாங்க. அதான் பேரே வச்சிருக்கிறான், காலமானவர்கள், மையத்தா போயிருச்சு. அதுல ஒரு சிலர்கள் மட்டும்தான் மிளிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நேர நிர்வாகம், அந்த நேரத்தை பயன்படுத்துவதில் ஹஸ்ரத்துக்கு நிகர் நம்ம பார்க்கவே இல்லை. எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்பதை, காரணம் மற்றவர்களைப் போல நான் நான் பின்பற்றுகிற அற்புதமான முன்மாதிரி. எட்டு மணிக்கு பாடம்னா எட்டு, ரெண்டாவது பீரியட் ஹஜரத் வருவாங்க. அந்த மைபதிக்கு வரும்போதே என்ன ஸ்டைல் தெரியுமா? அடே அப்பா, உள்ளே வந்தால் அப்போ தான் எங்கள் அம்சபக்கில் ஒருத்தர் இருக்கிறார், துளுக்கப்பட்டியை சேர்ந்தவர். மூணு தடவை தான் நாஸ்டா சாப்பிடுவார். மூணு தடவை நாஸ்டா சாப்பிட்டு அஜரத்தை அறக்கண்ணால பார்ப்பார். அவனால் முழிக்கவும் முடியாது. அஜர்த்து ஜுசு உள்ளதி லாயத்தை ஜசாட்டா என்னன்னு தெரியுமா? அவருக்கு ஜுசுட்டாவே தெரியாது. ஜுசு உள்ளதி லாயத்தை ஜசாவா? அவன் அந்த பாடத்தை அசரத்து விளக்கிறத பார்த்தா அபுல் ஃபாலில் ரஷீதுத்தீன், அவர் யார் தெரியுமா? அந்த கிதாபை எழுதினவர். அவரே உட்கார்ந்தாலும் ஆச்சரியப்பட்டுருவார், நம்மளாடா இந்த கிதாப் எழுதணும், நாம இப்படி எழுதணும், இந்த போர்டு போடுறாரு தெரிஞ்சிருந்தா என்ன ஒரு பக்கம் ஒரு இருபது முப்பது பக்கம் சேர்த்து எழுதியிருக்கலாமே. தபை ரியாலி இலாஹின்னு சொல்லி அந்த கொடுக்கிற விதம் இருக்கிறது அல்லவா, தப்சீர் தஃஹீம் ரொம்ப நல்லா இருக்கும். சில விஷயங்கள் அதுல புரியவே புரியாது. ஹயூலா அப்படின்னு வரும். என்னங்க ஹயூலா? கடைசி வரைக்கும் ஹயூலா ஹயூலா ஹயூலா. அதற்கு ரொம்ப அழகா சொல்லிடுவாங்க. இது பாருப்பா, எல்லாத்துக்குள்ளேயும் ஹயூலா இருக்கு. தமிழ்ல அஞ்சு பூதங்கிறான், இவன் நாலு பூதம் தான் வச்சிருக்கான். அர்போல் அனாசிர் அகாயத்தை விட்டுட்டான். இந்த நாலு விறகை எரிச்சுப்பாரு, அதில் தண்ணி இருக்கும், புகை இருக்கும், அது சாம்பல் இருக்கும், எரியும். இந்த எல்லாம் சேர்ந்தது தான்ப்பா ஹையூலா. அந்த சொல்லுகிற விதம். அதனால தான் நான் சொன்னேன், ஆசிரியரே உட்கார்ந்தாலும் அசந்து போயிடுவார், எழுதுனவரே. அவருக்கே இதெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. அப்ப அந்த நேர நிர்வாகம் பாடத்திலே எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் அந்த பாடத்தை நடத்துகிற ஆசிரியர் நடத்துகிற முறை. இங்க நான் இன்னொரு கொஸ்டினையும் வைப்பேன். அவ்வளவு நேர நிர்வாகம் உள்ள ஒரு ஆசிரியரை இந்த பகுதி பயன்படுத்தியதா?
அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருந்துட்டே இருந்துச்சு. இன்னைக்கு பார்க்கும்போது பயன்படுத்தியதாக தெரிகிறது இல்லையா? இல்லை என்றாலும் பயன்படுத்தி கொள்ளுவார்கள் இதற்கு பின்னால் என்று புரிகிறது. அற்புதமான இப்ப சேலம் பகுதியில் சென்னை பகுதியில் இருந்திருந்தா பிஎஸ்பி ஹசரத்தை வைத்து கொண்டாடினார் ஃபக்ருதீன் ஹசரத். எங்க பகுதியில் இருந்தா கொண்டாடுவோம். என்ன அவ்வளவு அற்புதமான ஆளுமை கிடைக்கவே கிடைக்காது. நாம பார்த்த ஆளுமைகளில் எளிமையும் அருமையும் கொண்ட ஆளுமை. அதனால பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நேர நிர்வாகம் முதல்ல. அந்த நேர நிர்வாகத்தில் நிறைய பேர்கள் தோற்றுவிட்டார்கள். ஜெயித்த மாமகானுக்கு, ஒரு அல்லாமாவுக்கு இன்றைக்கு விருது வழங்கும் விழா. நாம செய்யறதுல ரொம்ப குறைவு. இரண்டாவதாக உங்களிடத்திலே சொல்லுவது நேர வீண் விரயம் இன்றைக்கு உலமாக்களிடத்திலே நிறைய இருக்கிறது. நேர வீண் விரயம். நம்ம சாதாரணமாக ஜம்முண்டு உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் இவர் ஜம்முன்னு தூங்கிட்டு இருப்பார். உலகமே தூங்கிட்டு இருக்கோம். காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு எப்படி உருட்டுவார். அதை உருட்டி இதை உருட்டி ஒளி செஞ்சு அப்படி செஞ்சு இப்படி செஞ்சு இல்லையா ஃபஜருக்கு போயிட வேண்டியது. எல்லாம் எட்டு மணிக்கு வெளியே கிளம்பிட்டு இருப்பாங்க. மக்தபை முடிச்சுட்டு வந்து இங்கே தலகாணின்னு தேடுவார். படுத்து ஒரு மணிக்கு எந்திரிச்சா என்ன மாதிரி தூக்கங்கிறீங்க? மாஷா அல்லாஹ். உலகமே இயங்கும் போது இவர் இயங்க மாட்டார், இவர் இயங்குவார். உலகமே இயங்கும் போது இவர் உறங்குவார். இது ஒரு வித்தியாசமான வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நான் என்னைய சொல்றேன், உங்களையெல்லாம் சொல்லவே இல்லை இல்லையா? நான் ஊருக்கு போகணுமா இல்லையா? அப்ப இந்த நேர வீண் விரயம் இதை ஹஜரத்துல பார்க்கவே முடியாது. எந்த நேரத்திலும் ஏதாவது ஒரு வேலை. என்ன வேலை தெரியுமா? ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது வருஷம் வெற்றிடமாக இருந்த ஒரு இடத்தை ஒரு மகான் வந்து பூர்த்தி செஞ்சு, நம்ம நிறைய பேர் இப்னு ஷாஹீனை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம், இப்னு ஜௌசியை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறோம், அதே மாதிரி யஹ்யா இப்னு முஈன் ரலியல்லாஹுவை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். இவங்கெல்லாம் அவ்வளோ எழுதுனாங்க இவ்வளோ எழுதுனாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். நாம பார்த்த யஹ்யா இப்னு முஈன், நாம பார்த்த புகாரி, நாம பார்த்த இப்னு ஷாஹீன், நாம பார்த்த இப்னு கசீர் எல்லாம் இல்லையா? யார் செய்தார்? யார் செய்திருக்கிறார்கள்? ஒரு புகாரிக்கு தமிழாக்கம், இப்னு கசீர் தமிழாக்கம், தப்சீர், முஸ்லிமுக்கு தமிழாக்கம், திருமதி. இப்ப முஸ்னத் அகமது ஐம்பது ஆயிரம் ஹதீஸுக்கு மேல இருக்கிற கிதாபை எடுத்து வச்சு சாதாரணமா எழுதிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். அப்ப அந்த நேரத்தை வீண் விரயம் செய்யாமல், இது நமக்கெல்லாம் பெரிய பாடம். இங்க வந்து நாம ஹஜரத்தினுடைய விழாவில் கலக்கிறதோடு எடுத்துட்டு போகணும்.
இது ஒரு அற்புதமான பவர் ஹவுஸ், பயங்கரமான பேட்டரி ரீசார்ஜ் பண்றதுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இங்க வந்து யார் வேண்டாலும் ரீசார்ஜ் பண்ணலாம், பொது உடைமை, யார் வேண்டாலும் ரீசார்ஜ் பண்ணலாம். தன்னை சமூகத்திற்காக அர்ப்பணித்து என்னுடைய வாழ்வு தூய்மையான வாழ்வு, கல்விக்கான வாழ்வு, நீங்கள் யாரும் பயன்பெறலாம் என்று கொடையாக விரித்து கொடுத்திருக்கிற இந்த கொடையை பாராட்டுகிற இவர்களே காலம், அந்த காலத்தை பாராட்டுகிற விழா என்றுதான் நான் நினைக்கிறேன். அல்லாஹ் அக்பர். மூணாவதா நான் சொல்லுவேன், இதை சொல்லி நான் முடிச்சுக்குவேன், ஏன்னா பின்னாடி நிறைய பேர் இருக்கிறாங்க. சமகாலத்திற்கு ஏற்றவாறு சமூகத்தை கொண்டு செல்லுதல். இதுல நிறைய பேர் தோத்துட்டாங்க. அவங்க வயசோடு சேர்ந்துருப்பாங்க அல்லது ரொம்ப பலகீனமா போயிடுவாங்க. சமகாலம் இன்னைக்கு ஏஐயை பத்தி கேட்டா அஜர்த் அப்டேட்டா சொல்லுவார். ஏஐ வேண்டுமா? சாட் ஜிபிடி உனக்கு வேணுமா? டீப் சீக் உனக்கு வேணுமா? அல்லது நோட் புக் எல்லாம் வேணுமா? என்ன வேணும்னு கேட்டுருவா. அப்ப காலத்திற்கு ஏற்றவாறு அந்த மாணவர்களுக்கு சமகாலத்தை போதிக்கிற ஆசிரியர். என்ன அதிசயம் தெரியுமா? பாட அறைக்குள்ளே இவர் தகப்பனாக, பாடத்திற்கு வெளியே தாயாக. ஒரு ஆசிரியர் எப்பொழுதுமே பொதுவாகவே ஆசிரியர்களுக்குள்ள பண்பு என்ன தெரியுமா? தாயும் தகப்பனுமாய். ஒருத்தர் வந்து தகப்பே இல்லைன்னு தாய் கஷ்டப்படும், ஆனா தகப்பன் மாதிரி அந்த அம்மானால செய்ய முடியாது. அதே மாதிரி தகப்பன் இல்லை தாய் இல்லைன்னா தகப்பன் கஷ்டப்படுவாரு, தாய் மாதிரி கொஞ்சம் அப்படி இப்படிம்பாரு. ஆனால் ஒரு ஆசிரியரால் மட்டும்தான் தாயின் அன்பையும் தகப்பனின் கண்டிப்பையும் கொடுக்க முடியும் இல்லையா? அங்க பாடத்துக்குள்ள போனா தகப்பனின் கண்டிப்பு இருக்கு, ஏன்டா படிக்கல? அதை சொல்லி கொடுக்கிற விதம் ஏன் படிக்கல? நம்மால் ஒருத்தர் எங்க பாடத்தில் ஒருத்தர் இருந்தார், எப்பயுமே வரும்போதே தலையில கை வச்சுட்டே வருவார். வந்துட்டான் பர்றா. அது இந்த தலையில கை வைக்கிறத எப்போ விட்றானோ நீ அப்பத்தாண்டா விளங்குவ, அது வரைக்கும் விளங்கவே மாட்டடா சொன்னது இன்னமும் நினைவில் ஆடுகிறது. அப்ப அன்பிற்குரியவர்களே, காலத்திற்கு ஏற்றவாறு அந்த மாணவர்களை உருவாக்குவதால் இன்றைக்கும் காலத்தால் அழிக்க முடியாத மாமனிதராய் மாறி இருக்கிறார்கள். காலம் நிறைய பேர்த்த அழிச்சிருச்சு பார்த்தீங்களா? காலம்ங்கிற லப்பரு உலகத்தில் நிறைய பேர்த்த அழிச்சிருச்சு. ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வாழ்ந்தவங்க யாருன்னு யாராவது சொல்ல முடியுமா? எத்தனை பேருன்னு சொல்ல முடியாது. எல்லாத்தையும் காலம் அழிச்சு கபரஸ்தானுக்கு கொண்டு போயிடுச்சு. ஆனால் காலத்தால் அழிக்க முடியாத சாதனையாய் பல்வேறு சாதனைகளை ஆற்றி அடக்கத்தோடு கோட்டை ஓசி வாங்கி போட்டு அமர்ந்திருக்கிற இல்லையா? அப்ப இதுக்கெல்லாம் வந்து ஏன்னா எப்பயுமே நான் கோட்டு போட்டு இருப்பேன். ஆமாம், அஜர்த்து கோட்டு போட்டதுனால இன்னைக்கு நான் கோட்டை விட்டுட்டு வந்துட்டேன். நம்ம கோட்டெலாம் இல்லை. அப்போ அஜரத்து சொன்ன ஒரே ஒரு வார்த்தையை, என்னை பார்க்கும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதை மட்டும் உங்களுக்கு பொறியாக போட்டுவிட்டு நான் அமர ஆசைப்படுகிறேன். டே, உங்களெல்லாம் நாங்கள் உருவாக்கிட்டோம், நீங்கள் யாரடா உருவாக்கியிருக்கீங்க? உங்களை மாதிரி ஆட்களை நாங்கள் உருவாக்கிட்டோம், எங்கள் வேலை முடிஞ்சுச்சு, நீங்கள் யாரடா உருவாக்கியிருக்கீங்க என்ற அந்த பொறி இன்றைக்கும் எரிகிறது. ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னால் நல்ல முதர்ரிசீன்கள் நாங்கள் உருவாக்கி கொடுத்தோம் இல்லையா? பேப்பரை மட்டும் காலண்டரை கிழிக்கிற, நீ என்ன கிழிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கறது காதில் ஒலிக்கிறது. அதனால உருவாக்கும் திறன் படைத்தவர்களாய் ஹஸ்ரத் அவர்களை பார்த்து காலத்தை கற்று இந்த காலத்திற்கு ஏற்ற மாமனிதர்களை உருவாக்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹஸ்ரத் அவர்களுக்கும் எல்லா வளங்களையும் தர வேண்டும், வருகை தந்திருக்கிற நமக்கும் எல்லா வளங்களையும் தர வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாஹுரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.
ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. ஒரு பத்து நிமிடம் பேசினாலும் தனக்கே உரிய இயல்போடு தமிழகத்தின் சொற்பொழிவு மேடைகளை எப்படி தன் கைவசத்தில் வைத்திருக்கிறாரோ அதுபோலவே ஒரு பஞ்சு சொன்னார் பாருங்க, நான் ஊருக்கு போகணும் இல்லையா, இது சொல்லாமல் எந்த கூட்டத்தில் அவர் பேசுறதில்லை. ஹதரத் அவர்களுடைய எழுத்து, ஹதரத் அவர்களுடைய பேச்சு, இந்த புத்தகத்தில் இலக்கணம் இரண்டு வகை என்கிற ஒரு குறிப்பு இருக்கிறது ஹதரத் அவருடைய பற்றி. என்ன ரொம்ப அருமையான ஹசரத்து இப்போ பேசுறது, நான் பேசும்போது ஹசரத்து பேசினா எனக்கு பேச வராது, எதையாவது பேசணுக்காண்டு கஷ்டப்பட்டு பேசுகிறேன். இந்த ஹசரத்தினுடைய வலைத்தளம் இருக்குது. அந்த வலைத்தளத்தினுடைய வாசகம் என்ன தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மின் கௌலி லா யுஸ்மா, செவியேற்கப்படாத சொல்லிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு கோருகிறேன். அது ஒரு முத்திரை சொல். அது ஒரு வலைத்தளத்தில் முகப்பில் இருக்கிற சொல்லாக மாத்திரம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் வகுப்பறையில் பயன்படுத்திய ஒவ்வொரு சொல்லும் நம் இதயத்திற்குள்ளே வேலை செய்கிற சொற்கள்.
கட்டுரைகளும் அப்படித்தான். ஹஜ்ரத் அவரிடத்தில் ஒரு வரலாற்றை நான் ஒரு ஒரு மீளாய்வு செய்து கொண்டேன். ஆலா ஹஜ்ரத் அவங்க கனவு கண்டாங்க. கனவுகள் காணுகிற பொழுது ஒரு மரத்திலிருந்து பழங்களை அள்ளி அள்ளி மக்களுக்கு தருவதாக அவர்கள் கனவு காண, அல்லாமா ரஹ்மத்துல்லா கீரானவி மேதாதி மேதையிடத்திலே உஸ்தாதிடத்திலே போய் அதற்கான விளக்கத்தை கேட்கிற பொழுது, மக்களுக்கு கல்வி பணி ஆற்றுகிற பணியை நீ செய்ய வேண்டும் என்று அவர்கள் உத்தரவிட்டார்கள். அதன் அடிப்படையில் தான் அவருடைய வீட்டு முற்றத்தில் அல் பாக்கியாத்து சாலிஹாத் உருவானது. நான் நினைக்கிறேன், அப்படி அவங்க கொடுத்த பழங்கள் ஆளுக்கு ஒன்று ரெண்டு கிடைச்சிருக்கும், அதுக்கு மொத்தமாக கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொத்து கொத்தா வாங்கியிருப்பாங்க நினைக்கிறேன்.
கூட தூக்கி விட்டாங்க.
ஆமா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கட்டுரைகளை எழுதி முடித்து மூக்கா அப்படின்னு போடுவார். ஹஜ்ரத் அவங்க கட்டுரை எழுதி முடிச்சுட்டு ஆமுக்கான்னு போடுவாங்க. ஆனா அவங்க அவங்க அதிமுக அவங்க. அது தெரியுமா யாருக்காவது?
நீங்க
எம்ஜிஆருடைய பெரிய தீவிர ரசிகராக இருந்து திண்டுக்கல்லில் இடைத்தேர்தல், முதல் இடைத்தேர்தலை எம்ஜிஆர் சந்தித்த பொழுது வேட்பாளராக மாயத்தேவர் நிற்கிறாரு.
எம்எல்ஏ வைக்கிறவாங்க பார்த்து.
அதிரத்தை எழுதியிருக்கிறாங்க, அந்த மாயத்தேவருக்கு அதிமுக மேடையில் பிரச்சாரம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஹசரத்து அவ்வளவு உற்சாகம். ஹஜ்ரத் அவர்கள் அவர்களுடைய உஸ்தாது சொல்லி அந்த விஷயத்தை தவிர்த்து கொண்டு அவ்வளவு ஒரு எல்லா நிலைகளிலும் அதனுடைய உற்சாகமான செயல்பாடுகளில் ஹஜ்ரத் அவர்களை அடித்துக் கொள்வதற்கு ஆள் இல்லை என்கிற வகையில்.